Welcome to MUJITHA SEWINGS. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தையல் மிஷினில் சிறிய மிஷின் இருக்கு இல்லையா, சிறிய மிஷினில் வந்து எப்படி மோட்ரு மாட்ட போகிறோம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சிறிய மிஷினில் மெரிட் கம்பெனியாக இருக்கட்டும், உஷா கம்பெனியாக இருக்கட்டும், ரமாவாக இருக்கட்டும், லட்சுமி, எனி அதர் பிராண்ட், எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் வந்துட்டு இதுக்கு ஒரே மாதிரி தான் வரும். அதாவது இந்த மோட்ருக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் சிறிய மிஷின் மோட்டர். அதாவது என்னென்னா 1/20ன்னு வரும். ஹெச்பியோட அளவை பார்த்தீங்கன்னா 1/20ன்னு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி மிஷினை மட்டும்தான் நீங்கள் வாங்கி என்ன பண்ணணும்னா நமக்கு மிஷினில் ஃபிட் பண்ணணும். நீங்கள் அதை வச்சுட்டு 1/12ங்கிறது வந்து பெரிய மிஷின் மோட்ரு, அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக சிறிய மிஷினுக்கு மாட்டக்கூடாது, அது வந்து ப்ராப்ளம் வரும். இது வந்து 1/20 போட்டிங்கன்னா அந்த மிஷினுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியான ஸ்பீடு இது நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? வாங்க இப்போ இந்த மிஷினில் எப்படி இந்த மோட்டரை மாட்டலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெல்ட்டை வந்து மிஷினுக்குள்ளே எப்படி போடுறது? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இந்த வீல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீலுக்குள்ளே அப்படியே போட்டால் போட முடியாது இந்த பெல்ட். ஏன்னா இது வந்து அந்த வீலை விட இது சின்னதாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, பெல்ட்டை கீழே அடியில் கொண்டு போயிடணும். கீழே அடியில் கொண்டு போயிட்டு அப்படியே இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்த கொண்டு வந்து இப்படி மேலே கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு உள்ளே வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் போடவே முடியாது. இன்னொரு டைம் போடுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி எடுக்கும்போது மேலே கொண்டு வந்துட்டு தான் நீங்கள் எடுக்க முடியும். நல்லா பாருங்கள், கீழே அடியில் ஃபுல்லாக கொண்டு போய் அப்படியே நீங்கள் திருப்பினீங்கன்னா தான் மேலே ஃபுல்லாக வரும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பெல்ட் அந்த பெல்ட்டு போடுற இடத்துல கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா மோட்டார். இந்த மோட்டருக்கு மாட்டுறதுக்குன்னா சைடில் இதில் ஒரு நட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த நட்டை கழட்டிட்டு ஃபுல்லாக கழட்டிக்கோங்க. ஃபுல்லாக கழட்டி கையில் எடுத்துகிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மோட்டார் வந்து உங்களுக்கு எப்படி வைக்கணும், எந்த பொசிஷனில் தான் இருக்கணும் பார்த்தீங்களா. இந்த பெல்ட்டு போடுற இடம் எப்படி வருதுன்னா, ஸோ இந்த பொசிஷனில் கொண்டு போய் தான் இப்படி வச்சுட்டு கரெக்டாக இந்த நட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நட்டை வந்து நீங்கள் கரெக்டாக இந்த இதில் ஒரு கிளாம்ப் தெரிவது கேப் இருக்கும், இந்த கேப்பில் கரெக்டாக உள்ளே வச்சுட்டு நீங்கள் உள்ளே வச்சு ஒரு வாசர் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு இந்த நட்டை போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாசர் ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த மிஷின் வந்து கொஞ்சம் ஷேக்கிங் ஆகாமல் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ என்ன போடுங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பெல்ட்டை போட்டு பெல்ட்டை கரெக்டாக போட்டுட்டு இந்த இடத்துல பெல்ட்டில் இருந்து கரெக்டாக அந்த கிளாம்பில் போட்டு கரெக்டான டைட்டில் வச்சுட்டு நீங்கள் அதை ஃபுல்லாக நல்லா டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது என்ன பண்ணால் அப்படியே நின்றுக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். இதுதான் சின்ன மிஷின் மாட்டுற மோட்ரு மாற்றக்கூடிய மெத்தட். இப்போ இதை நீங்கள் ஃபுல்லாக டைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பெடல் கனெக்ஷன் கொடுத்து நீங்கள் மோட்டரில் நிறுத்தி பார்த்தீங்கன்னா அழைக்க ஓடும். அதாவது ரொம்ப இந்த பெல்ட்டோட டைட்னஸ் எப்படி இருக்கணும்னா ரொம்ப அதிகமான டைட் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஸோ லூஸாக இருந்தால் பெல்ட் அடிக்கடி கலந்துகிட்டே இருக்கும். ரொம்ப அதிகமான டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மிஷின் இழுக்கிறதுக்கு சங்கடப்படும். ஸோ மீடியமான டெம்பரில் வச்சிங்கன்னா மிஷினு ஸ்மூத்தாக ஓடும், மோட்டரும் உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்ம சிறிய மிஷினில் வந்து மோட்ரு மாற்றுற மெத்தடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றும் முக்கியமாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.